ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு சாதத்தை நாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டு ஒரு வாணல் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பேக்கெட்டோட விலை வந்து 10 ரூபா. இதோட பேக் சைடில் நம்ம எப்படி செய்யணுன்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு. அண்ட் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்காங்கன்றதையும் போட்டிருக்காங்க. ரெண்டே பொருளை சேர்த்து நம்மளோட ஸ்டைலில் இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் வாணலை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடேறினதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம உருவி சேர்த்து இது பொரிஞ்ச பிறகு நம்ம இதில் இந்த ரெடி மிக்ஸை எடுத்து சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவுக்கு சேர்த்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெயோட சூட்லேயே நம்ம இதை வதக்கிட்டு நம்ம இதில் சாதத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமான அளவில் சாதம் சேர்க்குறதா இருந்தால் இது கூடவே ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நீங்கள் ஊற வச்சு கரைச்சி அந்த கரைசலை இதில் சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் சாதத்தை சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா கலரி எடுத்துக்கலாம். இந்த புளியோதரை மிக்ஸில் வந்து பாதி அளவுக்கு தான் உப்பு இருக்குது. நீங்கள் சாதம் வடிக்கிறப்ப நீங்கள் உப்பு சேர்த்து வடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, 2 நிமிஷத்தில் டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி புளியோதரை மிக்ஸ் வாங்கி செஞ்சுருக்கீங்களான்ட்டு என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. என் பசங்களுக்கும் நான் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். சாப்பிட்டு வந்து சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mansura's Lifestyle subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.